தங்க நகை வந்து இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரிலாம் வச்சுட்டோம் அப்படின்னா அது அடகுக்கு போயிடும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? எப்படி நம்ம பயன்படுத்துறது?
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதவரக்ஷாரக்ஷிதம் மாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. தங்க நகை பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது வீட்டினுடைய உச்ச மூளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கன்னியா மூளைன்னு பேர். இது வந்து நீங்கள் கோயிலில் பிள்ளையார் வைப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கன்னி மூல கணபதி அப்படின்னு வைப்பாங்க. இந்த மூளை எங்கே இருக்குன்னா தென்மேற்கில் இருக்கும். தென்மேற்கில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து நீங்கள் லாக்கர் வச்சு அந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஈசான்ய மூலையில் வச்சு சிறப்பு. சர ஸ்திர உபயன்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அது அப்படியே வாஸ்துக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் வீட்டில் வந்து சரம் ஸ்திரம், ஸ்திரமான இடம், உபயம்ங்கிற இடம். ஸோ அந்த உபய இடத்துல இருக்கிறது போயிட்டு போயிட்டு வரும். நீங்கள் நகை மட்டும் அப்படியே இருக்காது. நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கழுத்தில் மாட்டுவா, கல்யாணத்துக்கு போவா, வருவா, ரிசப்ஷனுக்கு போவா, காது குத்துறது, ஏதேனும் ஃபங்க்ஷனுக்கு போவா, கோயிலுக்கு போகிறதுனா எடுத்துகிட்டு போவா, திருப்பி கொண்டு வந்து வைப்பா. ஸோ இந்த முறைகள் அந்த காலத்துலேருந்து இருக்குது. எப்போவுமே ரெண்டு இடங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாள். என்ன, பூமிக்கடியில் ஏதேனும் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கெல்லாம் லாக்கர்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அப்படி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது பார்த்துட்டோம்னா உச்ச இடம், அதாவது ஒரு பீடம் கொடுத்து உச்ச இடத்துல தங்கம் வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இப்படி இல்லாமல் வாயு மூலைன்னு சொல்லக்கூடிய மூளைகள்லாம் வைக்கும் பொழுது நம்மளுக்கு பணம் வந்து வேக வேகமாக ஓடும். அப்படியே வாயு மூலையில் தான் எனக்கு பீரோ வைக்க வேண்டியிருக்கு சார், வேறு வழி இல்லை, ஒத்த ரூம் தான் இருக்குன்னா பக்கத்தில் துணி வச்சு அதுக்கு நடுவில் வைக்கலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
கடன் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வுன்னா என்ன சார் அது?
கடனை தீர்க்கிறதுக்கு உழைக்கணும், அதுதான் நிரந்தர தீர்வு. பரிகார ரீதியாக என்ன பண்ணலாம், உழைப்போடு சேர்த்து பரிகாரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நான் படித்ததில் உங்களுக்கு சொல்லித்தரேன். மகாலட்சுமி அஷ்டகம்னு இருக்குது. நமஸ்தேஸ்து மகாமாயை ஸ்ரீ பீட்டேஸ்வர பூஜை சங்கு சக்கரகதாஸ்ய மகாலட்சுமி நமஸ்துதே நமஸ்தே கோடாரூபே கோலாசுலங்கார பயங்கை சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு அதில் படிக்கும் பொழுது கீழே ஏக காலே படே படே நித்தியம்னு சொல்லப்பட்டிருக்கு. துவக்காலம் படித்தா என்ன ஆகும்? அப்போ சர்வ தாரித்ரிய நாசனம்னு சொல்கிறது. எல்லா தாரித்ரியங்களையும் நாசம் பண்ணி விடுவாள் அம்பாள்னு சொல்லப்படுகிறார். அப்போ நித்தியம் அம்பாளுடைய மகாலட்சுமி அஷ்டத்தை மூணு தடவை படிக்கணும். சங்கல்பம் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு சங்கல்பம் பண்ணி பிள்ளையாரை வேண்டிட்டு சங்கல்பம் பண்ணி உங்களுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணிவிட்டு நீங்களே அதை வந்து படிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி நமகங்கிற மந்திரத்தை டெய்லி நூற்றி எட்டு தடவை ஜபிங்க. வடக்க பார்த்து உட்காந்து ஜபிக்கணும். காலையிலையும் சாயந்தரமும் உட்காந்து ஜபிச்சுட்டு மகாலட்சுமி கடனை தீர்க்கணும், நான் நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், நான் நல்லா வேலை செய்யணும்னு உங்களுக்குள்ள உறுதி எடுத்துட்டு வேலையை செய்யுங்க. நல்ல உறுதி எடுத்துகிட்டு செயல்படுத்தலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் கடுமையான நேரமாக இருந்தால் ஹோமங்கள் மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த பலன்கள் இந்த ஜபங்கள்லாம் பத்தாது, ஹோமங்கள் மாதிரி பண்ணிக்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். ஆக குபேர வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு விசேஷ வழிபாடாக இருக்குது. அப்படியே அதை தான் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர்னு, பைரவரே ஸ்வர்ண ஆகர்ஷணத்தை பண்ணக்கூடிய பைரவராக நம்ம வந்து வழிபாடக்கூடிய அஷ்ட பைரவரில் அவர் ஒருத்தர் இல்லையா? அதே மாதிரி குபேரர் அதே மாதிரி தான். அதனால் லக்ஷ்மி தேவியை வணங்கினாலே போதும், எல்லா செல்வங்களும் கிடைக்கும். அதற்குண்டான உழைப்பு இருக்கணும், கடன் வாங்கப்படாதுங்கிற எண்ணமும் மனசில் இருக்கணும். நன்றி, நமஸ்காரங்கள்.